திட நிலைமை இந்த பாடத்திலிருந்து எளிய கனசதுர அமைப்பின் பொதிவுத்திறன் சதவீதத்தை கணக்கிடுக. இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எளிய கனசதுர அமைப்பினுடைய வரைபடம் நமக்கு தெரியும். எட்டு மூலைகள் இருப்பாங்க. அந்த எட்டு மூலையிலையும் எட்டு அணுக்கள் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு காணப்படுவாங்க. முதலாவது அந்த எளிய கனசதுர அமைப்பினுடைய வரைபடத்தை நம்ம வரைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இந்த எட்டு மூலைகளிலும் எட்டு அணுக்கள் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு காணப்படுவாங்க. இதுதான் எளிய கனசதுர அமைப்பின் அலகு கூடோட வரைபடம். இப்போ நம்ம பொதிவு திறனை கணக்கிடுறதுக்கு இரண்டு அணுக்களோட வரைபடத்தை மட்டும் நான் வரைகிறேன். இந்த இரண்டு அணுக்கள், ஸோ அணுக்களை பேஸ் பண்ணி நம்ம அணு ஆரம் அப்படின்னு படித்தோம்னா அணுவோட மையத்திலிருந்து வெளிவட்ட பாதை, இது கிடைப்பட்ட தூரத்தை தான் அணு ஆரம் ஆர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இந்த அணுவுக்கு இங்கிருந்து மையத்திலிருந்து இது கிடைப்பட்ட தூரம் ஆர். கனச்சதுரத்தில் நீளம், அகலம், உயரம் இந்த மூணுமே சமமாக இருப்பாங்க, ஏ அலகு இருக்காங்க. ஸோ அப்போது இந்த எளிய கனச்சதுரத்தோட நீளம், அகலம், உயரம் இது மூன்றுமே சமம், ஏ அளவு இருக்காங்க. பொதிவு திறன் கணக்கிடுறதுக்கான வாய்ப்பாடு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு. இந்த பொதிவு திறனை நம்ம சதவிகிதத்தில் சொல்லுவோம், அதனால இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ நமக்கு பொதிவு திறனை கணக்கிடுறதுக்கான வாய்ப்பாடு ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு. இந்த அலகு கூட்டில் எவ்வளோ கோளங்கள் இருக்காங்களோ அந்த கோளங்களுடைய மொத்த கன அளவு வகுத்தல் அலகு கூட்டின் கன அளவு, இந்த அலகு கூட்டோட கன அளவு இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த எளிய கனச்சதுரத்தோட பொதிவு திறன் சதவிகிதம் நமக்கு கிடைப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறது இந்த கோளத்தோட ஆரம். ஓகேங்களா? கோளத்தின் ஆரம்.
ஏ நீளம் கொண்ட அந்த பக்கத்தில் இரண்டு கோளங்கள் காணப்படுறாங்க. ஒரு கோளத்தோட ஆரம் ஆர், இன்னொரு கோளத்தோட ஆரம் ஆர். அப்போது R plus R, A equal to two R. அப்போ R is equal to two இந்தான வந்தாங்கன்னா டிவைடடில் வருவாங்க ஏ பை டூ. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா கோளத்தினுடைய கன அளவு. ஆர் ஆரம் கொண்ட கோளத்தின் கன அளவு. கோளத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு formula four by three into pi r cube. So இங்கே ஃபோர் பை த்ரீ, பையோட மதிப்பு நமக்கு தெரியும் three point one four. R அப்படின்றது ஆரம், அதோட மதிப்பு இங்கே நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம். இந்த ஆரோட மதிப்பை இங்கே அப்ளை பண்ணணும். இப்போ four by three into pi into A by two the whole cube. ஏன்னா ஆரோட மதிப்பு ஏ பை டூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ A by two the whole cube. Simplify பண்ணோம் அப்படின்னா four by three into pi into A into A into A. அப்போ A power three divided by two power three. அப்போ two into two into two. ஓகேங்களா? இப்போ டூ இன்ட்டு டூ ஃபோர். பாருங்க, இந்த ஃபோர் கேன்சல் ஆயிடுவாங்க. இப்போ மேலே யார் இருப்பாங்க அப்படின்னா pi into A power three divided by three into two six. ஓகேங்களா? Pi A power three by six அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எளிய கனசதுர அமைப்பில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை நமக்கு தெரியணும். ஸோ எளிய கனசதுர அமைப்பில் காணப்படக்கூடிய அணுக்களின் எண்ணிக்கை. ஸோ எளிய கனசதுர அமைப்பில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை ஒன்று. Formula N C by eight. N C அப்படின்றது நம்பர் ஆஃப் கார்னர் ஆட்டம். எளிய கனசதுர அமைப்பில் எட்டு மூலைகளிலும் எட்டு அணுக்கள் காணப்படுவாங்க. அதுதான் நம்பர் ஆஃப் கார்னர் ஆட்டம். அப்போ eight by eight is equal to one. இப்போ கிடைச்ச ஆன்சர் பாருங்க, இங்கே இருக்கிற pi A power three by six into ஒன்னால் நம்ம மல்டிபிள் பண்ணணும். இப்போ one into pi into A power three divide by six. அதே ஆன்சர் நமக்கு கிடைக்குவாங்க. Pi into A power three by six அப்படின்னு நமக்கு கிடைக்கிறாங்க.
இவங்க தான் யார் அப்படின்னா ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு. அடுத்து நமக்கு என்ன அளவு வேணும் அப்படின்னா அலகு கூட்டின் கன அளவு. பாருங்க, அதை இங்கே நம்ம எழுதிக்கலாம். அலகு கூட்டின் கன அளவு. எளிய கனசதுரத்தில் நீளம், அகலம், உயரம் மூணுமே சமம் ஏ அளவு இருக்காங்க. அப்போ எளிய கனசதுரத்தோட கன அளவு L, length into breadth into height. ஓகேங்களா? ஸோ எல் அப்படின்றது லென்த்து நீளம், பி அப்படின்றது பிரெத்து அகலம், ஹெச் அப்படின்றது ஹைட் உயரம். ஸோ எளிய கனசதுர அமைப்பில் மூன்று அளவுமே ஒன்று தான். அப்போ A into A into A is equal to A power three. இவங்க யார் அப்படின்னா அலகு கூட்டின் கன அளவு. அப்போ இந்த மதிப்பை இங்கே அப்ளை பண்ண போகிறோம். பொதிவு திறன், பொதிவு திறன் is equal to ஒரு அலகு கூட்டில் காணப்படும் கோளங்களின் மொத்த கன அளவு pi into A power three divided by six. Formula இருக்கிற டிவைடட் பை அலகு கூட்டின் கன அளவு A power three, A power three into hundred. So இந்த ஏ பவர் த்ரீயும் இந்த ஏ பவர் த்ரீயும் கேன்சல் ஆயிடுவாங்க. பை பை சிக்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. பைக்கு கீழே வகுத்தல்ல இந்த ஆறு இருக்கிறதுனால இவங்க கீழே வந்துடுவாங்க. அப்போது மேலே வந்து பை இன்ட்டு ஹண்ட்ரட் கீழே டிவைட் பை சிக்ஸ் அப்படின்னு கிடைப்பாங்க. ஸோ பையோட மதிப்பு நமக்கு தெரியும் மூணு புள்ளி ஒன்று நாலு. அப்போ மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு நூறு வகுத்தல் ஆறு. மூணு புள்ளி ஒன்று நாலு இன்ட்டு நூறு நம்ம போட்டோம் அப்படின்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ முந்நூற்றி பதினாலுன்னு கிடைப்பாங்க. இப்போ முந்நூற்றி பதினாலு வகுத்தல் ஆறு. இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது, மீதி ஒன்று இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிற நாலோட சேர்த்துக்கிட்டோம்னா பதினாலு. அப்போ பதினாலில் ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டு, மீதி ரெண்டு இருப்பாங்க. அப்போ அஞ்சு இன்ட்டு ஆறு முப்பது, ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டு, மீதி ரெண்டு இருப்பாங்க. புள்ளி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இருபது. மூணு இன்ட்டு ஆறு பதினெட்டு, மீதி ரெண்டு. அப்போ மூணு மூணுன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம புக்கில் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா answer fifty two point three eight percentage. இதுதான் எளிய கனச்சதுர அமைப்பின் பொதிவுத்திறன் சதவிகிதம்.
மீதி அப்போ என்ன இருப்பாங்க அப்படின்னா இந்த அலகு கூட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா வெற்றிடம் காணப்படுவாங்க. அப்போ பொதிவு திறன் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு அலகு கூட்டுல கோளங்கள் எவ்வளோ இடத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க, வெற்றிடம் எவ்வளோ காணப்படுது, இது அளவிடுறது தான் பொதிவு திறன் சதவீதம். எளிய கனசதுர அமைப்பின் பொதிவு திறன் சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜ். மீதி நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு சதவிகிதம் பார்த்தோம் அப்படின்னா எளிய கனசதுர அமைப்பில் வெற்றிடம் காணப்படுறாங்க.